Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் twenty four carat gold price ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு. Twenty two carat gold price ஒரு கிராம் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம், அதாவது twenty four twenty four carat gold price பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூறு. டுவெண்ட்டி டூ பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு நீங்களே பாருங்கள். எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஜிஆர்டி கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஆறு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.